டாய், எங்க வீட்டு நாய கூட நான் அடைச்சு வச்சது கிடையாது. ராஜா மாதிரி இருந்த என்ன உள்ள வச்சு பூட்டிட்டேன்ல, உன்னை நடு ரோட்ல வச்சு நாய் சுடுற மாதிரி சுடல. என் பேரு பெரியசாமி இல்லடா.
ஓய், இந்த மாதிரி எல்லாம் வசனம் பேச சொல்லி உங்க அப்பா சொல்லி கொடுத்தாராக்கு விட்டு லேப்பிடுவேன். மரியாதையா கட்டுறேன். பங்காளி, வக்கீல் கிட்ட வந்தானா?
ஆமா வந்தா. காசை காசை கண்ணுக்கு முன்னாடி எடுத்து நீட்டிட்டே இருந்தா எனக்கு கூட வாங்கலாம்னு சபலம் தான். ஆனா ஒன்ன நினைச்ச வாங்காம விட்டேன்.
என்ன சொன்ன?
என்னமோ இவனை லாக்கப்ல இருந்து ஜாமீன்ல இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் இங்க வச்சுக்காத, கோர்ட்ல வச்சுக்கன்ட்டேன். டேய் மகனே, விடியற வரைக்கும் நீ அங்கதான் படுத்திருக்கணும். கோபப்படுறானா?
சும்மா தமாஸ்.
ஏய், யாரா அவன் பம்பரவன்?
எங்க பண்ணையாருக்கு சாப்பிட கொண்டு வந்துருக்குங்க.
யாரா ஐயா?
உள்ள இருக்காரு அந்த ஐயாவுக்குங்க.
இவரா?
ஆமாங்க.
அது உங்க பண்ணையில இருக்கும்போது ஐயா, இப்ப நொய்யா. எடுத்துப்படா.
டேய், கொண்டு வந்து வச்சுட்டு போட.
எஜமா.
டேய் நில்றா. ஏண்டா, நான் போலீஸ், அவர் சப் இன்ஸ்பெக்டர், நாங்க ரெண்டு பேருமே பொடி பொடியா மீச வச்சிருக்கோம். நீ கேடிக்கு சோறு கொண்டு வர்ற பேடி, உன் ஊரு போடி, நீ என்னடா பெருசா புளியாங்க மாதிரி மீசிய வளைச்சு விட்டுருக்கிற? டேய், நாளை காலையில உன்னை மீசியோட பார்த்தேன், ஆளையே காணாம அடிச்சிருவேன். மீசியா நீயான்னு யோசனை பண்ணிக்க. போடா.
சும்மா கும்பிடாதீங்கடா,
ரொம்ப வளையாதீங்கடா. டேய் பங்காளி, என்ன கேரியர் இங்க வைக்க சொல்லிட்டீங்க? நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னா?
ஏன் பங்காளி அல்பத்தனமா அலையறீங்க?
No, I am duty. இல்ல, கேரியர் பெருசா இருக்கு, பெரிய இடத்துல இருந்து போராக்கிறா செஞ்சு வச்சிருப்பாங்க, வாய்க்கு ருசியா திங்கலான்னு.
இது உனக்கு வேண்டாம். நாயர் கடையில முட்டை பரோட்டா எலும்பு குழம்பு வாங்கி கொடுங்க.
போடா டேய். போலீஸ்காரன் வாங்கி போடுற சாப்பாடை சாப்பிடறதுக்கு நான் என்ன பிச்சைக்காரன் நினைச்சியா? என் வீட்டு சாப்பாடை எனக்கு குடுறா.
ஏண்டா, முதல் முதல்ல லாக்கப்புக்கு வந்தவனுக்கு பசிக்குமாடா? ஆறு அடுக்கு டிஃபன் கடையில சாப்பாடு கேக்குறா? நீங்க எல்லாம் பிறவி கிரிமினல்ஸ்டா. போலீஸ்ல என்ன குடுக்குறாங்களோ அதை மரியாதையா சாப்பிடணும், புரிஞ்சுதா?
என்ன கூண்டுல ஏத்திட்டான். அவனை சொறி நாய் அடிக்கிற மாதிரி நடு ரோட்ல அடிச்சு போட்டுட்டு செத்துட்டாங்கிற செய்தியோட இங்க வாங்க. இல்லனா என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க.
என் பிள்ளைய போலீஸ் வேலையில
சேர்க்கிறேன், போலீஸ் வேலையில சேர்க்கிறேன்னு கொண்டு போய் சேர்த்தீங்க. எப்படி அடிபட்டு வந்திருக்கான்னு பாருங்க. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அப்புறம் என்ன உயிரோட பார்க்க முடியாது.
ஏண்டி சப் இன்ஸ்பெக்டர் வராருன்னு சொன்னதும் ஊரே உன் புள்ளைய பார்த்து சல்யூட் அடிக்குது. அப்ப குளுகுளுன்னு இருக்குதுல்ல, அதே மாதிரிதான் அடிபட்டாலும் ஆறுதல் பட்டுக்கணும். அப்ப
நீ ஏன் ரிஸ்க் எடுத்து அவங்கள தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்க?
இப்ப என்ன பண்ணலாங்கிற?
அவங்கள மாட்டிக்கிட்டா புடி, இல்லன்னா ஸ்டேஷன் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்க வேண்டியதானே.
ஐ, உன்னை மாதிரி டீச்சரா பார்த்து பாஸ் பண்ண உண்டு.
சாமியோ, பெரிய கவுண்டரும் சின்ன கவுண்டரும் உங்க மேல ரொம்ப கோவமா இருக்காருங்கோ.
டேய், இப்ப சாராய கடை கவுண்டர் வீட்டுக்கு தானே போறேன்.
ஏனுங்க? ஆமாங்க.
சொல்லி வை, ஒரு நாள் அப்ப மகன் ரெண்டு பேரையும் முட்டிக்கு முட்டி தட்டி அவங்க கொட்டத்தை அடக்குறான்னு.
இங்க பாருங்க, இவன் இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பான். ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் வேகம் குறையும். ஏன் அமாவாசை, அந்த பிள்ளையார் கோயில் பூசாரி புரோக்கர் தானே?
பின்ன தட்டு காசு நம்பி அந்த ஆள் பழச்சிட்டு இருக்காரு. அவருக்கு மெயின் பிசினஸே தானுங்க. ஏகப்பட்ட ஜாதகம் வச்சிருக்காருங்க. மதுரை சில்லா வரைக்கும் ஆள தெரியும். மூணு சொல்லுங்க, கொண்டாந்து காட்ட சொல்றேன்.
கவுண்டரையா, பொண்ணு ரொம்ப லட்சணமான பொண்ணுங்க. திண்டுக்கலுக்கு பக்கத்துல தெத்தநாயக்கம்பட்டிங்கிற கிராமம். பதினஞ்சு ஏக்கராவில தென்னந்தோப்போட வீடு, நல்ல குடும்பம், ரெண்டு பெண் குழந்தைங்க. இந்தாங்க பொண்ணோட ஜாதகமும் போட்டோவும்.
அண்ணே, அண்ணே பத்தியா டக்கரா இல்ல?
அப்புறம் பெருசா இல்லையா?
அப்படியா? ம், இது எப்படி இருக்கு?
அது பிளாஸ்டர் கட்டெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் காமெடியா இருக்கு. இல்ல
இன்னும் காமெடியா இருக்கும்.
ஏன் தண்ணி உங்களுக்கெல்லாம்?
உன் மூஞ்சிக்கு இது போதும், பிடிச்சிருக்குன்னு சொல்லு.
ஆமா, நீ என்ன கார்டு போட்ட?
இந்த சீட்டை போறதுக்கு இத்தனை நேரம் சட்டு புட்டுன்னு எடுத்து ஆடுவாளா? ஆச்சு, பணத்தை எடுங்க.
அப்பா, எப்பவும் நீங்களே ஜெயிச்சிட்டு இருக்கீங்க.
பிரெயின் பிரெயின் ரே, உன்னை மாதிரி தத்தி நினைச்சிட்டியா?
ரெண்டு கட்டுக்கு ஏழு ஜோக்கரா? அப்பா, ஆட்ட ஆட்டத்துக்கு உங்களுக்கு மட்டும் எப்படி இத்தனை ஜோக்கர் வருது?
அதிர்ஷ்டம்மா, டைம் ஒர்க் அவுட் ஆகுதுல அப்பாவுக்கு.
அதிர்ஷ்டமா? எந்திரிங்க முதல்ல, எந்திரிங்கப்பா, எந்திரிங்க, எந்திரிங்க.
வாத்தியார் மாதிரி
அம்மாடி, இவ்ளோ ஜோக்கரா?
கழுதைங்க கண்டுபிடிச்சிருச்சுல. ஐயரே, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்துகிட்டு இருக்கேன். சூலூருக்கு போயிருந்தேன்.
சரி,
நம்ம கல்யாணிக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்திருக்கேன். பெரிய இடம்.
அட வீடு விடுமா வீடு. அட நல்ல காரியமா தான் வந்திருக்கீங்க. வாங்க வாங்க, உட்கார்ந்து பேசல வாங்க.
அது சரி, குடும்பமே சேர்ந்து விரட்டுதே, அப்படி என்ன தப்பு பண்ணீங்க?
இந்த மலங்காட்டுல பொழுது போக வேண்டாமா? போட்ட விடுங்க. பாக்குற மாதிரி இருப்பானுங்களா?
பாருங்க பாருங்க, பேரு பெரியசாமி, நல்ல வசதியான குடும்பம். பாருங்க போட்டோவை.
மொழியே சரியில்லையே, ஃபோர் டுவெண்ட்டி லுக் இல்லாமா?
ஆமாப்பா,
காட்டுங்க.
அதுல ஒரு சிக்கல், பையனுக்கு செகண்ட் பிசினஸ் உண்டு.
செகண்ட் பிசினஸா? அது என்னங்க?
அது
ஆல் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்.
அப்படின்னா உங்க அம்மாவுக்கு புரிஞ்சிருமா? அடியே கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு பானுங்க.
ஐயோ, அப்படின்னா அந்த மாதிரி குடும்பம் நமக்கு வேண்டாங்க.
ஆமா சாமி, அதை வாங்க உள்ள வைங்க. நீங்க அதை நீங்க இந்த ரயில்வே ஸ்டேஷன் போஸ்ட் ஆஃபீஸ் ஒட்டி வைங்க. அடுத்து தேடுங்க. அதுவும் கோயம்புத்தூரா?
ஆமாங்க.
அவன் நோட் அடிக்கிறான்.
ஆமாங்க. இல்லைங்க, இந்த பையன் படிச்சுட்டு சொந்த ஊர்லயே சப் இன்ஸ்பெக்டரா இருக்காரு.
அதானே
தங்க வேலுன்னு பேரு பாருங்க.
இந்த பார்ட்டி ஒரு டைப் இல்லம்மா?
அக்கா எங்க?
கல்யாணி சிரிக்கிற சிரிப்பை பார்த்தா மாப்பிளைய புடிச்சிருச்சு போல் இருக்கா.
அதுல ஒரு சிக்கல், அப்பாவுக்கு பையன் மேல ரொம்ப வருத்தம்.
ஏன் கண்ட பக்கம் கை நீட்டுறானா?
நீட்ட மாட்டானேன்னு வருத்தம்.
அடடா, இப்படி கூட டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா?
இருக்கானே.
ஐயரே, நம்ம பொண்ணு போலீஸ் ட்ரைனிங் செலக்ட் ஆகி லெட்டர் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஜாயின் பண்ணணும். இப்ப வந்து ஜாதகத்தை கொடுத்து குழப்பறீங்க.
என்னங்க இது? சப் இன்ஸ்பெக்டர் வீடு சம்பந்தமே வந்திருக்கு. போலீஸ் வேலை, ட்ரைனிங், அது இதுன்னு. உங்களுக்கு புத்தி கிடையாது, அறிவு கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஐயரே, நான் சொல்றேன், ஒரு நல்ல நாளா பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லுங்க, பொண்ணு பார்க்க.
அதுல ஒரு சிக்கலுங்க.
யோ, எல்லாத்துலயும் சிக்கல் வச்சு இருநூறு மேல எதுக்கே வந்த? எந்திரியா மலை.
இல்லைங்க, பையன் கேஸ் பிடிக்க போய் அடிபட்டு பாகப்பிரிவினை சிவாஜி கணேசன் லெவல்ல இருக்காரு. பரவாயில்லையா?
ஐயய்யே,
பரவாயில்லப்பா, நாம தான் போட்டோல பாத்துட்டோம்ல. அவங்க வந்து என்ன பாத்துட்டு போனா போதும்.
அப்புறம் என்ன,
முக்கியமான பார்ட்டியே பரவாயில்லைங்க இது. அப்புறம் என்ன வர சொல்லியா?
வர சொல்லவா?
ஆடி மாசம் வந்துரு, அப்படியே வர சொல்லியா?
அக்கா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாச்சு.
வாங்க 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 வாங்க. என்ன ரொம்ப நேரமாயி போச்சு போல இருக்குங்க.
வணக்கம். இருநூறு மைல் இல்லைங்களா, இடுப்பே ஒடிஞ்சிருச்சு.
பராக் பாட்டுக்கா முள்ள விட்டுப்பா. நம்ம சம்சாரமுங்க சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸுங்க.
வணக்கம்.
சும்மா இருங்க, சம்மந்திக்கு முன்னாடி கிண்டல் பேசிக்கிட்டு.
போடி, நேத்த வயசுக்கு வந்த மாதிரி.
நீங்க வாங்க.
அப்புறமுங்க ஊர்ல எல்லாம் மழைங்களா?
நான் சின்ன பையனா இருக்கும்போது பெஞ்சது, அப்புறமா பெய்யவே இல்லை.
அது சரி,
ராகு காலத்துக்கு முன்னால பொண்ணை பாத்துருவோமே.
அங்க வாருங்க. நின்னு பாட்டுக்காரலங்க. நம்ம வீட்டுக்கு வந்தா முதல்ல சாப்பாடுங்க, அப்புறம் தான் எனக்கு மத்ததெல்லாம். வாங்க மாப்பிள்ளை.
இந்த பேரழகிய பாக்குறதுக்கு இருநூறு கல்லு பெண்டு நிமிந்து போச்சு. என்னையா அது ஒரே மலங்காடா இருக்கு, பாக்குறதுக்கு கண்ணுக்கு குளிர்.
Hello hello, my name is Ramasamy, constable of Tamil Nadu police. கூடிய சீக்கிரமே ஹெட் கான்ஸ்டேபிள் ஆயிடுவேன். என் ரேஞ்சே வேற. அப்புறம் உங்க இஷ்டம். இது விளக்கமாறு. இது எங்க ஊர்லயே ஏகப்பட்டது நான் பார்த்திருக்கேன்.
மாமா வீடு ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
வீடு மட்டுமா நல்லா இருக்கு, வீட்டுக்கு பின்னால கூட ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஊர்ல வீடோட அமைப்பு அப்படி இருக்கு. ஆமா, என்ன பங்காளி திடீர்னு மாமாவை காக்கா பிடிக்கிற? அதான் பொண்ணை தரேன்னு சொல்லிட்டாரு, இலையில சோத்தையும் போட்டாரு. ஆனா பொண்ணை காட்ட மாட்டேங்கிறாரு.
ஓ, அதை விட்டோமோ? கல்யாணே இங்க வாமா. அது என்ன படிக்காத பொண்ணு மாதிரி வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க நீ? அத்தை மாமனுக்கெல்லாம் சோத்த எடுத்து போடுமா?
அட அதை எங்க பரிமாற சொல்றீங்க?
என்ன சம்பந்தி, காலம்பூரா உங்க வீட்டுல வந்து ஆக்கி போட போறா, இன்னைக்கு பரிமாறினா என்ன தப்பு?
யோ, சோறு ஓடும் போதே பொண்ணை பாத்துங்கப்பா.
இது கூட டைப் நல்லா தான் இருக்குது. என்னமோ நிச்சயார்த்தம் சொல்லி நாற்பது பேர் வருவாங்க, ரவுண்டா சீட் ஆடுற மாதிரி உட்கார்ந்து பொண்ணை கூப்பிட்டு உனக்கு ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு சர்க்கஸ் கம்பல் கேட்கற மாதிரி கேட்பாங்க. இது வந்தமா நேருக்கு நேர் பொண்ணை பார்த்தோமா, பொண்ணை புடிச்சு போச்சு, இலையில உட்கார்ந்தோமா, ஒரு வாரம் சாப்பிட்டோமா, மாமா கிட்ட பஸ் காசு வாங்கணுமா, பஸ் ஏறணுமா இறங்கணுமான்னு இருக்கணும். மாமா நீங்க ஒரு லேட்டஸ்ட் ரேஞ்ச் மாமா.
மாப்பிள, நாம எப்பவுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான்.
ஏன் ஒரு நாளைக்காவது துண்டு மூணு விடுற மாதிரி வெட்டவே மாட்டீங்களா?
நானும் வந்ததுல இருந்து பாரு லொல்லு பேசிட்டேங்கிறியா. மாப்பிள இந்த தமாஸ் பேச்செல்லாம் விட்டுருங்க.
யாருங்க அது சரிங்க.
நீங்களே பொண்ணை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா பாத்துக்குங்க.
அது சரிங்க.
இந்த ஸ்பூன்ல சாப்பிடுங்க.
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க.
Welcome welcome. வாங்கிக்கங்க,
அம்மா
லெஃப்ட் ஹேண்ட்ல வாங்கிக்கங்க.
உங்களுக்கு நல்லா அறிவுங்க. என்னங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த நாள் கிழமை நட்சத்திரம் எல்லாம் பார்க்காம நாளைக்கு கல்யாணத்தை வச்சிட்டோம்னா பெருசு ஒத்துக்காது. பரவாயில்லைங்க, வெயிட் பண்ணுவோம். வெக்கப்பட்டீங்களா? ரொம்ப நல்லா இருந்தீங்க.
எப்படி இருக்குது சாப்பாடு?
எங்க வீட்டு சாப்பாடு எப்படி இருக்குன்னு என்னையே கேக்குறீங்களா?
என்ன சொன்னீங்க? சத்தமா சொல்லுங்க.
அப்பா,
இதுக்கு பேர் தாங்க குசு குசு லவ். சிரிச்சீங்களா?
ம்.
ஐயோ நல்லா இருக்குதுங்க.
கல்யாணே என்னமா பண்ணிட்டு இருக்க? சாப்பாடு எடுத்து போடு. வெக்கப்படாம சாப்பிடுங்க. ஊத்து. எனக்கு போது, இவனுக்கு ஊத்து.
ஐ ஐ மாமா, உங்க வீட்டு வேலைக்காரி என் மேல சாம்பார் ஊத்து பாக்குறா. எங்க ஊரா இருந்தா என்ன தூக்கி போட்டு அடிச்சிருப்பேன்.
எருமே பார்த்து ஊத்து.
இதை விட செருப்புல ரெண்டு அடி அடிச்சுக்கலாமே. இத போய் நீ கழுவுறாங்க.
யோ, உனக்கு அறிவு இருக்கா?
ஏன் நீ விலை கொடுத்து வாங்க போறியா? ஏண்டி சாம்பார் மேலே ஊத்துற?
ஊத்தன இல்ல ஊத்தன இல்ல, நான் ஈஸா கை கழுவி வந்திருந்தா எல்லாரும் சாப்பிடுற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா பேசிருக்கலாம்.
ஐயோ ஐயோ, அறிவு பிம்பண்டி நீ. இத முன்ன கூட்டியே சொல்லியிருந்தா நம்ம ரெண்டு பேரும் சாம்பார்ல ஒரு சரித்திரமே படைச்சிருக்கலாமே. இப்போ ஒண்ணு கெட்டு போயில. ஓவர் டைம் பேசுவோம்.
ஆமா, எல்லாரும் சாப்பிட்டு கிளம்பிட்டாங்க, நீங்க போங்க.
வயிறு என்னடி இது, வந்து இறங்கணும்னு கப்புன்னு அடிச்சோம் பேசாம இருந்த. இப்ப செட்டப் ஆனதுக்கு அப்புறம் ஆ ஊன்னு அடிக்கிறீங்களே. அடிடி அடிங்க. But one thing, I love you.
அப்ப நாங்க புறப்படுறோம். நிச்சயதார்த்த தேதிய ஊருக்கு போய் எழுதுறோம்.
சரி நல்லது.
வணக்கம்.
மாப்பிளை வந்து வண்டியில ஏறப்பா. ஒவ்வொரு கல்யாணமும் பண்ணலாம் வாங்க. அங்கங்க சோடி சேர்ந்துட்டீங்களா?
மாமா உன் பொண்ண கூடு. ஐயோ வேண்டாம் இந்த டப்ப கூடு, இல்ல உன் துண்ட கூடு.
போடா டே போடா, போய் ஜீப்ல ஏறு போடா. இவன் ஒரு லூசப்பா.
மாமா.